ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஹிந்தி பிக் பாஸ் 18 எபிசோட் நம்பர் 38 பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே விவியனையும் ஷில்பாவையும் காட்டுறாங்க. விவியன் வந்து சொல்லின்னு இருக்காரு, இந்த குட்டி பசங்க ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, அவங்க வந்து அதிகமாக உள்ளே தெரியவே இல்லை. அதுலேயும் இந்த கஷிஷ் இருக்கால்ல, அவள் என்னையே தான் டார்கெட் பண்ணுற போல இருக்குது. நான் வந்து காஃபி குடிக்காமல் இருக்க மாட்டேன்னு தெரியும், அப்படி இருந்தும் அவள் வந்து என்கிட்டே வந்து டோனை ஒசத்தி பேசுகிறா, எப்போ பார்த்தாலும் என்கிட்டே வந்து கண்டென்ட்டுக்காக வந்து பேசின்னு இருக்கா, அப்போ தானே ஸ்க்ரீனில் தெரிவாவ, அதனால் அவள் என்கிட்டே எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுன்னு இருக்கா. விவியன் சொல்கிறாரு, அதுக்கு ரீல் யார் ரியல் ஃபேக் யாருன்னு நம்மளுக்கு தெரியாதா, இதெல்லாம் என்னன்ட்டு விவியன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விவியன் வந்து தூங்குறாரா என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு கர்ச்சீஃப் போல் மூஞ்சில் போட்டிருப்பாரு. பிக் பாஸ் உடனே அந்த தூங்கினா ஒரு அலாரம் சவுண்டு கேட்கும்ல, அது போல் கேட்குது. அப்போ வந்து ரஜித் வந்து கிண்டல் பண்ணுறாரு, ஏய் நீ தானே தூங்கின விவியன், நீ தானே தூங்கினன்னு சொல்கிறாரு. அப்போ கரணும் அங்கே இருக்கார். கரண் சொல்கிறாரு, விவியன் எதனா ஒரு செயலை வந்து தூண்டி விட்டுருவான், தூண்டி விட்டுட்டு அப்படியே நழுவி போயிடுவான், அது நின்று கூட திரும்பி அந்த விஷயத்த கேட்க மாட்டான், அதுதான் பிடிக்காது அவன்கிட்டன்னு சொல்லிருப்பா. ரஜத்தும் இல்லை இதை சும்மா விடக்கூடாதுன்ட்டு ரொம்ப க்ளோஸாக போவார் ரஜத்து, சண்டை போடுற போல போவார். நீ தூங்கின தானே, நீ உனக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயமானு அவர் ரொம்ப க்ளோஸாக போவார். அப்போ தான் விவியன் சொல்வார், இவ்வளோ க்ளோஸாக வந்துட்டல்ல என் காதில் சொல்லு, டச் பண்ணி எல்லாம் பேசாதன்னு விவியன் சொல்வார். நான் டச் பண்ணி தான் பேசுவேன், நான் அது உங்களுக்கு பிடிக்கலாம், நான் ரொம்ப இந்த பிரச்சனை பெருசாகிடுச்சுன்னா கை கூட வரும்னு சொல்லவே ஸ்ருதிகா சொல்கிறாங்க, பிரச்சனையே ஆக்காத ரஜித்னு சொல்கிறாங்க. உடனே இந்த ஸ்ருதிகா இருக்காங்கல்ல, அவங்களும் திக்விஜயும் ஒன்றா உக்காந்து இருப்பாங்க. அப்போ வந்து ஸ்ருதிகா சொல்லுவாங்க, இந்த கஷிஷ் ஏன் என்கிட்ட இப்படி ஆட்டிடியூட் காட்டுறான்னு தெரியல, நான் பேசும்போது அவள் வந்து இந்த கழுத்தை இப்படி இப்படின்னு சுளுக்குமா சுளுக்காதான்னு தெரியல, அப்படி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் காட்டுறான்ட்டு நம்ம ஸ்ருதிகா சொல்லுவாங்க. அதுக்கு திக்விஜய் சொல்வார், உன் ஆட்டிடியூட் நல்லா இருக்குல்ல, அதனால் அவளும் அதை பார்த்து வந்து பொறாமப்படுறான்ட்டு திக்விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து விவியனும் ரஜத்தும் அந்த தூங்குற கதை பேசுவாங்கல்ல, அதை பற்றி பேசின்னு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து திக்விஜயும் ரஜத்தும் உட்காந்து ஒரு இடத்துல பேசின்னு இருப்பாங்க. அப்போ வந்து திக்விஜய் ரஜத் சொல்வார், ஸ்ருதிகாவுக்கும் கொஞ்சம் கூட சென்ஸே இல்லை, சென்ஸே இல்லாமல் தான் பேசின்னு இருக்கான்ட்டு அவர் வந்து ரஜத் வந்து திக்விஜய் கிட்ட சொல்லின்னு இருப்பார். அப்போ வந்து பின்னாடி வந்து ஷகத் வந்து அவரை பயம் கொளுத்தலான்னு பேன்னு கத்துவாங்க. அதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகிடும். ஆனால் சைலண்ட்டாகவே இருப்பார். ஷகத் என்ன பண்ணுவாங்க, சாரி நான் காமெடிக்காக தான் பண்ண வந்தேன்ட்டு விளையாட்டுக்காக தான் பண்ணேன்ட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, இந்த ஷில்பா இருக்காங்கல்ல, இந்த ஷில்பா வந்து கரணை வந்து கூப்பிடுவாங்க.
கரண் பேர் சொல்லி கூப்பிடாம விவியன் சொல்லுவாங்க. அப்போ தான் கரண் சொல்வார், எப்பயுமே உங்கள் வாயில் வந்து என் பேர் வராது, விவியன் தான் வரும். டைம் கார்டு டாஸ்கில் கூட விவியன் பேரை தான் சொன்னீங்கன்னு சொல்லவே, ஐயோ நான் தெரியாமல் சொல்லிட்டேன்ப்பா, அதோட இந்த கதையை விடுப்பான்னு மழுப்பி போயிடுவாங்க ஷில்பா. அதுக்கப்புறம் வந்து சும் அந்த இடத்துல வந்து விவியனும் இருப்பார். சும் சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் நான் வந்து சைலண்ட்டாக இருக்கக்கூடாது, யார் சண்டை போட்டாலும் அதில் போய் மூக்க நுழைக்கணும், அதை தானே சொல்லி நாமினேஷன் பண்ணுறாங்க. அதே போல் நான் கிச்சன் வேலையை செய்ய மாட்டேன், நான் ஏன் வேலை செய்யணும், நானும் போய் எல்லாருக்கிட்டையும் கதை பேசுவேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் விவியன் சொல்லுவார், உன்னால் வேலை செய்யாமல் மட்டும் இருக்கவே முடியாதுன்னு சொல்லி சிரிச்சுன்னு இருப்பார். அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா இருக்காங்கல்ல, ஸ்ருதிகா வந்து கேமரா முன்னாடி ஆதித்யா ஆனது இங்கே சும்மா இருக்கால, அவள் அழகாகவும் இருக்கா அறிவாகவும் இருக்கா, அவளை நீ மேரேஜ் பண்ணிக்கோன்ட்டு கேமரா முன்னாடி சொல்லுவாங்க. சும் கிட்டே சொல்லின்னு இருப்பாங்க, இது போல் நீ வெளியே வந்தனா 1 மந்த் என் தம்பி கூட வந்து டேட் பண்ணிவிட்டு உனக்கு பிடிச்சிருந்தா மேரேஜ் பண்ணுன்னு சொல்கிறாங்க நம்ம ஸ்ருதிகா. அந்த இடத்துல தானே கரண் இருப்பார். அப்போ வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, கரனுக்கு பாய் பாய் சொல்லு பாய் பாய் சொல்லுன்னு நம்ம சும்மா சொல்லி விளையாடுன்னு சிரிச்சுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போவாங்க. அந்த இடத்துல வந்து ஷில்பா இருப்பாங்க. அதுக்கப்புறம் நைட்டு காட்டுவாங்க. அப்போ தான் வந்து பெட்ரூம் ஆண்ட சும் ஷில்பா கரண்வீர் இவங்க எல்லாரும் இருப்பாங்க. அப்போ வந்து ஷும் சொல்லின்னு இருப்பாங்க இந்த கதையெல்லாம். அப்போ தான் ஷில்பா சொல்லுவாங்க, நீ மட்டும் ஸ்ருதிகா தம்பியை கல்யாணம் பண்ணிங்கன்னா நான் மேரேஜ் கூட வர மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இல்லை கரண் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுற போல பேசின்னு இருப்பார் சும் கிட்ட, உனக்கு எப்படி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு. அது வந்து நம்ம சும்முக்கு தெரிய வரும். அவங்க வந்து கொஞ்சம் சைலண்ட்டாகவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா வந்து அந்த நைட் சொல்லுவாங்க, ஸ்ருதிகாவும் சும்மும் வந்து நைட்டில் ஒன்றா தான் படுப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, அவங்க பொண்ணாக இருந்தால் இப்படி இருப்பாங்க சொல்லுவாங்களா, உங்களை வந்து சேர்த்து வைக்கிற போல தான் அவங்க பேசின்னு இருக்காங்க, அவங்க அப்பத்துலேருந்தே அது போல தான் வெளிக்காட்டுறாங்க, ஆனால் உனக்கு அது தெரிய மாட்டேங்குதுன்ட்டு சும் கிட்ட வந்து ஸ்ருதிகா சொல்லின்னு இருக்காங்க. அதே பக்கத்து பெட்டில் வந்து ஷில்பாவும் கரணும் பேசின்னு இருப்பாங்க. இப்போல்லாம் பாரு, ஸ்ருதிகா வந்து உங்கள் செட்டு கூட நம்ம கூடயே இருக்க மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் போய் அவினாஷ் கேங் கூட இருக்கிறா, அவள் ரொம்ப மாறிட்டா, எப்போ பார்த்தாலும் டபுள் கேம் விளாட்றான்னு சொல்லவே கரணும் சொல்கிறாரு, நீங்கள் கூட தான் அப்படி இருக்கீங்க, நீங்கள் கூட தான் எங்ககிட்டயும் பேசுகிறீங்க அவங்கக்கிட்டையும் பேசுகிறீங்கன்னு சொல்லின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சாரா ரஜித் இருக்காங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, இந்த திக்விஜய் ஏன் எப்போ பார்த்தாலும் ஸ்ருதிகா பின்னாடியே போயின்னு இருக்கான்ட்டு சாரா சொல்லுவாங்க. அதுக்கு ரஜித் சொல்வார், இல்லை அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க போல், என்னது ஸ்ருதிகாவை வந்து ஸ்க்ரீனில் அதிகமாக காட்டுறாங்க, நீ ஸ்ருதிகா கூடயே இருந்தனா அதிகமாக வெளியே தெரியும்ன்ட்டு சொல்லவே அவ ஸ்ருதிகா கூடயே இருக்கான்ட்டு ரஜித் சொல்வார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா மார்னிங் காட்டுவாங்க. மார்னிங் எழுந்தோடனே கரண்வீர் சும் இவங்க வந்து ஸ்ருதிகா கிட்ட பேசின்னு இருப்பாங்க, நீ எப்போ பார்த்தாலும் அவினாஷ் டீம் கூடயே தான் இருக்க, அவங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு வந்து ஸ்ருதிகா சொல்லுவாங்க, நீங்கள் கூட தான் எப்போ பார்த்தாலும் ஷில்பா கூடயே இருக்கீங்க, நான் பேச வரலான்னு நினச்சா கூட ஷில்பா தான் உங்ககிட்ட பேசின்னு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க நல்லா ஜாலியாக பேசினுட்டு உள்ளே போவாங்க. அதுக்கப்புறம் இந்த சும் வந்து ஷில்பா கிட்ட போய் இது போல் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கரணும் சும்மும் சேர்ந்து இது போல் இல்லை ஸ்ருதிகா உங்கள் தம்பிக்கு நான் டேட் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அது கேன்சல்ன்ட்டு கரண் வந்து சொல்வார். அதுக்கு கரணில் ஆமாம் தானேன்ட்டு சும் கிட்ட சொல்லும் போது ஆமாம் ஆமாம் கேன்சல்னு சொல்கிறாங்க. அதை எடுத்துன்னு வந்து சும் வந்து ஷில்பா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுன்னா, நம்ம விவியன் வந்து ஸ்ருதிகாவை கேட்குறாரு, கிண்டல் பண்ணுறாரு. ஏன்னா ஸ்ருதிகா வந்து தனியாக இருக்காங்க. அப்போ வந்து கேட்பாரு என்ன தனியாக இருக்கன்னு. அந்த டைமில் தான் ஈஷா உள்ள ஹாய் ஸ்ருதிகான்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்ருதிகா சொல்லுவாங்க, இந்த கரண் வந்து எதனா சொல்லி விட்டு போகிறான், நான் தான் இங்கே மாட்டின்னு முழிக்கிறேன், இப்போ போய் அவனை வர சமாதானப்படுத்தணும்னு சொல்லவே அதுக்கப்புறம் போவாங்க. அப்புறம் வந்து விவியனும் திக்விஜயும் இந்த சமாதானப்படுத்த போவாங்கல்ல ஸ்ருதிகா அந்த இதில் வருவாங்க. அப்போ தான் திக்விஜய் சொல்லுவார், அவங்களுக்குள்ளே சமாதானப்படுத்திக்கிட்டோம், நீ போனா பெரிய விஷயமா தான் ஆகுதுன்ட்டு திக்விஜய் சொல்லுவார். அதுக்கப்புறம் ஸ்ருதிகா வந்து கரண் கிட்ட அழுதுனே சொல்லுவாங்க, இது போல் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு நான் உங்ககிட்ட வந்தால் நீங்கள் தான் என்னை இன்சல்ட் பண்ணி அனுப்புறீங்க, நான் தான் எனக்கு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன். ஷில்பா விஷயத்தில் கூட நீங்கள் அவங்க ஆட்டிடியூட் காட்டினாங்க, அப்போ கூட நான் சாரி கேட்கணுன்னு தான் வந்தேன். ஆனால் அவங்க ஒரு வார்த்தை கூட நீங்கள் என்னன்னு என்னை எதுவுமே கேட்கல, எதுக்கு அவங்கள வந்து இது போல் பேசுகிறீங்கன்னு கூட நீயும் சும்மா எதுவுமே கேட்கல, அப்பப்போ நான் தான் ஹர்ட் ஆகி போகிறேன் சொல்கிறாங்க. அதே இடத்துல வந்து சும்மா வந்து சொல்கிறாங்க, நீயும் தான் வேணும் அவங்களும் தான் வேணும், நீ வந்து ரொம்ப பொசசிவாக ஆகிற, நான் வந்து ஷில்பா மேம் கிட்டேயே பேசின்னு இருக்கிறேன்னு நீ ரொம்ப பொசசிவாக ஆகிற, எனக்கு இதுக்கப்புறம் யாருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேணாம், யாரும் எனக்கு வேணான்ட்டு நான் எல்லாத்தையும் பிரேக்கப் பண்ணுறேன், ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு வேணான்ட்டு சும் சொல்லிட்டு போய் ஷில்பா உள்ளே இருக்காங்க, அங்கே போய் சொல்லின்னு அழறாங்க. அதுக்கப்புறம் வந்து கரண் அங்கே வந்து ஜிம்மாண்ட இருப்பார், அங்கே தான் இருப்பார். அப்போ வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, எப்பயுமே நீங்கள் தான் இன்சல்ட் பண்ணுறீங்க, எப்போ வேணாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணான்ட்டு அவங்க சொல்லின்னு அழறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா வந்து திக்விஜய் கிட்ட சொல்லின்னு அழறாங்க, என்னது இங்கே யாருமே உண்மையாக இல்லை, எல்லாருமே பொய்யா தான் இருக்கிறாங்கன்ட்டு சொல்லின்னு அழறாங்க. அந்த இடத்துல தான் சாரா, திக்விஜய் இவங்க எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இது போல் நான் சொல்லினே இருந்தேன்ல என் தம்பி கல்யாணத்தை பற்றி, அது சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன், அதை போய் வந்து சும்மா வந்து ஷில்பா மேம் கிட்ட சொல்லிக்கிறாங்க. அதுக்கு ஷில்பா மேம் என்ன சொல்லணும், அவங்க சொல்கிறாங்களா என்னது நீ மட்டும் ஸ்ருதிகா தம்பியை கல்யாணம் பண்ணிங்கன்னா உன் கல்யாணத்துக்கே நான் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது, அவங்க வன்மத்தை தானே கொட்டுறாங்கன்ட்டு சொல்லின்னு அழறாங்க. அப்போ தான் திக்விஜய் கிட்ட ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இங்கே யாருமே உண்மையாக இல்லை, எல்லாருமே பொய்யா தான் இருக்காங்க, இங்கே யாரையுமே நம்பக்கூடாதுன்ட்டு திக்விஜய் கிட்ட சொல்லின்னு இருக்கிறாங்க. சும்மும் கரணும் இதை தான் டிஸ்கஸ் பண்ணிருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருக்கோம், யாருக்கிட்ட நம்ம எப்படி பேசுறதுன்னு தெரியல, யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லின்னு இருக்காங்க. அப்போ ஸ்ருதிகா வந்து அப்புறம் என்ன நடக்குதுன்னா, பிக் பாஸ் வந்து டாஸ்க்கு கொடுக்குறாங்க. அது வந்து கப்புள் கப்புளாக தான் அந்த டாஸ்க்கு விளாட முடியும். பேர் பேராக யார் யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரஜத்தும் ஷில்பா, Shrutika Digvijay, Avinash Alex, Isha Vivian, சும் கஷிஷ், அப்புறம் வந்து கரண் சும், பாஹா சாரா, இவங்க தான் கப்புள். இதில் யார் யாருன்னா ரெண்டு கேர்ள்ஸாக இருக்கிறாங்கன்னா, நம்ம சாகத்தும் கஷிஷும் வந்து ஒன்றா இருக்கிறதுனால அவங்கள வந்து வார்டனாக போட்டாங்க, ஹாஸ்டல் வார்டனாக. அதுக்கப்புறம் ஹாஸ்டல் இருக்கும். இந்த சைடு வந்து பாய்ஸ் ஹாஸ்டல், இந்த சைடு வந்து கேர்ள்ஸ் ஹாஸ்டல். இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ்வை எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க, எப்படி ப்ரொப்போஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தான் டாஸ்க்கு. அதை வந்து வார்டனாக இருக்கிற ஷகத்தும் கஷிஷும் தான் தடுக்கணும். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து யார் வந்து இவங்க தான் வந்து ஒரு ஒரு ஜோடியாக வெளியேற்றணும். ஃபஸ்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க, எப்படியா இருந்தாலும் கஷிஷ்க்கு என் மேலே கொஞ்சம் கோவமாக இருக்கும், அவள் எப்படியா இருந்தாலும் என்னை தான் ஃபஸ்ட்டு வெளியே அனுப்புவா, நீ கொஞ்சம் பார்த்து அவகிட்ட சொல்லு, ஃபஸ்ட்டு ரவுண்டில் மட்டும் நாங்கள் உள்ளே போயிடுறோம், ஏன்னா அங்கே பார்ட்டி எல்லாமே நடக்குது, அதனால் எனக்கு ஆசையாக இருக்குது, ஃபஸ்ட்டு ரவுண்டில் போய் உள்ளே போயிடுறோன்னு சொல்லி சாகத்தும் என்ன சொல்கிறாங்க, ஓகேன்னு சொல்லிட்டு கஷிஷ் கிட்ட சொல்லி ஓகே பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு யார் வெளியே வராங்கன்னா விவியனும் ஈஷாவும் வெளியே வந்துடுறாங்க. ரெண்டாவது யார் வெளியே வராங்கன்னு பார்த்தா அவினாஷும் அலைஸும் வெளியே வந்துடுறாங்க. மூணாவது நம்ம ஸ்ருதிகாவும் திக்விஜயும் வெளியே வராங்க. நாலாவதாக வந்து சும்மும் கரண்வீரும் வெளியே வந்துடுறாங்க. அஞ்சாவதாக இருக்கிறவங்க தாங்க ஃபைனலாக யார் இருக்காங்கன்னு பார்த்தா ரஜத்தும் ஷில்பாவும் இருக்காங்க. இவங்க தான் டைம் கார்டு டாஸ்கில் வந்து ப்ளே பண்ணணும்னு பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. நேற்று எபிசோடு இதோட தாங்க முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.